ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டீங்கன்னா, டிஃபன் வகையில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக ஒரு டிஃபன். அது வந்து பார்த்திங்கன்னா பணியாரம், ஒரு தேங்காய் சட்னி. அதுக்கு மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறதுல கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம் தனியாகவே. இது மாதிரி, அதாவது ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் பணியாரம் பண்ணுற அளவுக்கு. அதுக்கு ஒரு 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம பணியாரத்தில் போட்டு பண்ண போகிறோம். கருவேப்பிலையை கட் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாலாம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தாளிச்சிக்க போகிறோம். இப்போ இந்த பணியாரக்கல்லில் தான் வந்து பணியாரம் வந்து வாக்க போகிறோம். பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கூட கேரட் வேணாலும் கேரட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் வந்து போடலை. இதுக்கு வந்து சட்னி தான் வந்து அரைக்க போகிறோம். சட்னிக்கு தேவையானது தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7-8 மிளகா மேலே வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் இஞ்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட், அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து இஞ்சி போடல, எங்கள் பொண்ணுக்கு இஞ்சி வாசனை பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து போடலை. சட்னியில் இஞ்சி போட்டால் பிடிக்காதனால. இப்போ வந்து எல்லாமே போட்டு இப்போ வந்து நைஸாக வந்து அரைச்சாச்சு. நைஸாக அரைச்சி மேலாக கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு வந்து மட்டும் கொடுத்துக்கலாம். இதோட கூட உப்பையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சி கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு. இப்போ வந்து நான் வந்து தாளிச்சிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். கடுகு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு ஏற்கனவே வந்து நம்ம கருவேப்பிலை வந்து அதிலே வந்து போட்டிருக்கோம். எப்பயுமே தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் அதிலே வந்து கருவேப்பிலை வந்து போட்டுருவேன். நல்லாயிருக்கும். மிளகா வந்து கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடுகுலாம் தாளித்து கொட்டிட்டு அதிலே வந்து கருவேப்பிலையும் போட்டுட்டு சட்னிக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இது மாதிரி ஒரு சட்னி அரைக்கலைன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும் இந்த சட்னிக்கு, நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் தாளிச்சுட்டாச்சு. இப்போ நல்லா கடுகு வெடித்து பருப்பெல்லாம் செவந்ததுக்கப்புறம் நான் அதில் வந்து கொட்டிட்டேன். இதில் வந்து ஏற்கனவே கருவேப்பிலையும் வந்து அதில் போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் நீர்க்காக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நீர்க்காகவே வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பணியாரம் வந்து வாத்துக்கலாம். பணியாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நறுக்கி எடுத்துன்னு விடுவோம். இப்போ அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே போட்டு வெங்காயம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகாலாம் கட் பண்ணி போட்டுட்டு இப்போ இந்த தாளிப்பையும் அதில் கொட்டிட்டு நம்ம வந்து பணியாரம் வாக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேரட் வேணாலும் போட்டுக்கலாம். அதில் அது ஒரு டேஸ்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து என்கிட்ட இப்போ இல்லாதனால நான் வந்து கேரட் வந்து போடலை. இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு அந்த குழி அந்த இது காஞ்சதுக்கப்புறம் பணியாரக்கல் காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் மட்டும் தொடச்சா போதும். தொடச்சிட்டு இல்லை ஒரு அதாவது ஒரு கரண்டி மாவு எடுத்துட்டு அதில் ஒரு அரை அரை கரண்டியாக விட்டுட்டு வாக்கலாம். இப்போது நமக்கு மாவு பாக்கி வந்துடுதுன்னா கடைசியில் கொஞ்சம் ரொம்ப புளிப்பு மாதிரி ஆகிடுதுன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வார்த்து சாப்பிட்லாம். புளிப்பு ஜாஸ்தி தெரியாது. அதோட கூட கொஞ்சம் தயிரையும் விட்டுட்டு வாக்கலாம், அதுவும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். நான் இதில் வந்து தயிர் வந்து விடலை, புளிப்பு இல்லை இதில், நல்லா இருக்குது மாவு. நான் வந்து உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு வேண்டி இன்றைக்கி வந்து பணியாரம் பண்ணுறதுனால வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இன்னொரு நாளைக்கு தயிரெல்லாம் விட்டுட்டு அது வந்து அது நல்லாயிருக்கும். அது மோரப்பம்னு சொல்லி சொல்லுவாள், அதுவும் சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு மோரெல்லாம் விட்டுட்டு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு நான் பண்ணுறது உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மாவுக்கு இது பண்ணிவிட்டு மேலாக ஒரு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். அது நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக வந்து நமக்கு ஒரு பணியாரம் வந்து கிடைக்கும். இப்போ அதில் ஃபுல்லாக வந்து வார்த்து எண்ணெயை வந்து நான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணணும் இதுக்கெல்லாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நான் அதை வந்து மூடியாச்சு, வேகட்டும். இது வெந்துடுத்தா பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், வெந்திருக்கு. இப்போ மொல்ல வந்து திருப்பிக்கலாம். ரொம்ப விட்டால் அது ரொம்ப கருகியும் போயிடும் ஒரு மாதிரி. அதனால் கொஞ்சம் ஒரு சுமாராக கொஞ்சம் ஒரு மாதிரி ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இது ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம மொல்ல திருப்பி விட்டுக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நேரம் மாவு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இதோட கூட கொஞ்சம் அரிசி மாவெல்லாம் போட்டுட்டு அப்படியும் பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணாதவோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக ஒரே மாதிரி சாப்பிடாதக்கு இந்த மாதிரிலாம் பண்ணலாங்கிறதுனால நான் இதை வந்து போட்டிருக்கேன். இப்போ இது திருப்பி போட்டாச்சு, எல்லாமே வந்து நல்லா வந்திருக்கு. அடி பக்கமும் அதாவது வேகணுங்கிறதுனால அது இப்போ மூடி வச்சுருக்கேன், அதுவும் வேகட்டும். இப்போ நம்ம பணியாரம் வந்து ஃபுல்லாகவே நல்லா வெந்தெடுத்து இதை நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம சாய்ச்சாலும் அழகாக வந்து வரும். இப்போ நான் உங்களுக்கு திருப்பி எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குங்கிறத. இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். அது நல்லாவே எல்லாமே வெந்தெடுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்மளோட பணியாரம் வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதோட கூட சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே அடுத்ததை நம்ம வந்து குத்திக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் பெரிய பச்சை மிளகா தான் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதுவாக வந்து போட்டிருக்கேன். அதாவது காரம் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கிறதுனால ஒரு 4-5 மிளகா, 4 மிளகா கிட்டத்தட்ட எடுத்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்தால் உங்களுக்கு காரம் இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அழகாக ஒரு மிளகா 2 மிளகா கூட எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சில பேர் இதில் இஞ்சி இல்லாமல் போடுவா. உங்களுக்கு அது இஞ்சி டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதில் இஞ்சிலாம் வந்து போடலை, வெறும் பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளித்து கொட்டியிருக்கு, வெங்காயம் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இது மாதிரி கொத்திட்டு அழகாக இது மாதிரி மேலே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சுட்டுட்டு நீங்கள் மூடி வச்செல்லாம் அழகாக சூப்பராக வந்து உங்களுக்கு மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் பக்குவமாக பார்த்து அதை திருப்பிக்கலாம். இப்போ நம்மளோட பணியாரம் பாருங்கள், சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து.
இது உங்களுக்கு சாம்பாரோடவும் தொட்டுக்கலாம், சட்னியோட, வெங்காய சட்னியோட, பின்ன அதே மாதிரி மிளகா பொடியோட எல்லாத்தோடுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெங்காய சட்னி தான் வந்து அரைச்சிருக்கேன். என்னோட பணியாரம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் போடுங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஓகே, இப்போ இதுவும் பாருங்க, ஒரு சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நான் முன்னதையும் அப்படியே வந்து திருப்பிக்கிறேன். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நம்ம விட்டோம்னா அப்படியே அது ஒரு மாதிரி கருப்பாகிடும், டேஸ்ட் அது கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு மொறு மொறு வேணும்னா அது மாதிரி நீங்கள் பார்த்து பக்குவமாக பார்த்து திருப்பிக்கலாம் அழகாக அதை. இப்போ நம்மளோட பணியாரம் பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. அது நான் இது வரைக்கும் போட்டதெல்லாம் வந்து ஒரே மாவுலேயே வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வந்து எல்லாமே வரிசையாக வந்து பண்ணும்போதெல்லாம் வந்து காட்டியிருக்கேன். ஒரு தடவை மாவு அரைச்சா அந்த மாவில் இந்த எத்தனையும் நம்ம வந்து பண்ணலாம். ஏற்கனவே நான் நிறைய வந்து போட்டிருக்கேன். இதில் மசால் தோசை, இட்லி, பொடி இட்லி எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். Okay, thank you.